ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பினை வழங்கும் நோக்கில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தில் குறைந்தது நூறு நாட்கள் வேலையானது வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் மூலம் நாடு முழுவதும் சுமார் ஐந்து புள்ளி ஒம்பது ஏழு குடும்பங்கள் வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளன. நூறு நாள் வேலை திட்டத்தை சேர்ந்தவர்கள் கால்வாய்களை தூர்வாருதல் மற்றும் ரோடு அமைத்தல் மற்றும் விவசாய பணிகளுக்கும் செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் நூறு நாள் வேலை சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமேல் நூறு நாள் வேலை செய்பவர்கள் ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் மட்டுமே வேலை செய்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை செயலகத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இதனால் அவர்களது வேலை நேரமானது கிட்டத்தட்ட பாதியாக குறைக்கப்பட்டுள்ளது.